அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாத்துட்டையும் பேசி ரொம்ப நாளாச்சு. அதாவது வீடியோ இப்போ போடுறதுக்கு நேரமே கிடைக்கல. இன்றைக்கி என்னென்னா ஒரு குட்டி vlog பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ப்ரோக்ராமுக்கு தான் கிளம்பி 5 மணிக்கு கிளம்பிட்டேன். வெளியே பார்த்தா ரொம்ப இருட்டாக இருந்து கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இருந்தாலும் கேஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஜன்னலை திறந்து சமையல் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக இன்றைக்கி காலையில் எழும்பி சமையல்லாம் முடித்து நாங்களும் கிளம்பிட்டுருக்கோம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் உள்ள நாள் அப்படிங்கிறதுனால பிள்ளைங்களை ஸ்கூலில் கொண்டு விட்டுக்கிட்டு தான் நம்ம வந்து ப்ரோக்ராம் போக முடியும். இன்றைக்கி காலையில் எழும்பி பட பட படபடன்னு எல்லாமே கொஞ்சமாக தான் சிம்பிளாக வந்து குக்கர்லேயே சாதம்லாம் வச்சு அப்படி சமைச்சாச்சு. சமைச்சிட்டு பிள்ளைங்களுக்கு எடுத்து வைக்கும்போது என்னாச்சுன்னா, எனக்கு வந்து என் வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு ஒரு மன வருத்தம் இருந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் கோவமாக எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இனிமேல் நம்ம கிளம்பணும் இல்லையா? பிள்ளைங்க ஒரு சைடில் கிளம்பிட்டுருக்காங்க, நம்மளும் இனி ப்ரோக்ராம் கிளம்பணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நம்ம ப்ரோக்ராம் கிளம்புறோம். காலையில் ப்ரோக்ராம் அப்படின்னாலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து நம்ம சமையல் செஞ்சு பிள்ளைங்களை பரப்பிட்டுட்டு நம்மளும் பரப்பிடும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் என்ன செய்ய, நம்ம வந்து போய் தான் ஆகணும். இன்றைக்கி நம்ம ரெடி ஆகியாச்சு. இனி வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து வளையல் நம்ம சகோதரி நமக்கு ஒரு அக்கா வாங்கி தந்த வளையல் தான். இன்றைக்கி நம்ம அதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எனக்கு வளையல் கிடச்சிது. அந்த வளையலையும் நான் இன்றைக்கி போட்டுட்டேன். ஏன்னா வந்து பாசமாக அன்பாக வாங்கி தரக்கூடிய பொருளை நம்ம வந்து போடலைன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து மன கஷ்டமாக இருக்கும். அதனால் சரி நம்ம போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக இதுக்காகவே இந்த வீடியோ நான் எடுத்தேன்னு சொல்லலாம். நம்ம சகோதரி வாங்கி தந்த வளையல் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்குது, அதை நம்ம இன்றைக்கி போட்டிருக்கோம். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது எனக்கு. ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வாய்ஸ் அப்படி இருக்குது. வளையல் எப்படி இருக்குது சகோதரி? கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வந்து நான் தான் இன்றைக்கி பரப்பிட லேட்டு. பிள்ளைங்கள்லாம் சீக்கிரம் பரப்பிட்டுட்டாங்க. நான் தான் பரப்பிட லேட்டு. நிறைய வளையல் போட்டிருக்குது, ஏதோ கையில் நல்லா இல்லாத மாதிரியே இருக்குது. அதனால் என்ன பண்ணேன்னு சொன்னால் வந்து என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இருக்கட்டும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்னமோ ஒரு மாதிரியாக இருந்துச்சு, பாதி கலத்தெல்லாம் தோணுச்சு. அதனால் வந்து பாதி வளையலை கலத்தி வச்சுட்டேன், பாதி போதும் அப்படின்ட்டு வெளியே வந்து கிளம்பி வந்தாச்சு. எங்கள் பிளாக்கி என்ன பண்ணுவான்னு சொன்னால், எப்போவுமே நாங்கள் வெளியே போனாலே அவன் ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஆயிடுவான், நம்மளை விட்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக வெளியே போனாலும் சரி குலைச்சிக்கிட்டே இருப்பான். நம்ம வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்தாலும் சரி, பிளாக்கி நம்ம தேடக்கூடிய ஆளுன்னு சொன்னால் நம்ம பிளாக்கியாக தான் இருக்கும், அவன் தான் தேடுவான். நாங்கள் இன்றைக்கி எல்லாருமே சேர்ந்து கிளம்புறனால அவன் ஒரு மாதிரியாக இருக்கான். இன்றைக்கி நாங்கள் ப்ரோக்ராம் கிளம்பியாச்சு. எங்கள் குழுவில் உள்ள ஆட்கள்லாம் அங்கே வெளியே உட்காந்துருக்காங்க. பிள்ளைங்களை ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. இதுவும் நல்லா தான் இருக்குது. பிள்ளைங்களை பரப்பிட்டு வச்சுட்டு நம்ம படபடன்னு பரப்பிட்டு எதெல்லாம் மறந்து வச்சுட்டு போகிறோன்னு தெரியாது. டென்ஷனில் பாதி நம்ம மறந்து வச்சுட்டு தான் போவோம் எப்படியும். அது எதுதான் நம்ம ஞாபகமாக எடுக்க நினச்சாலும் ஏதாவது ஒன்று நம்ம மறந்து வச்சுட்டு போயிடுவோம். இன்றைக்கி என்னெல்லாம் மறந்து வச்சுருக்கோன்னு தெரியாது, பார்ப்போம். பாய், டாட்டா.